அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நான் உங்களோட பேச இருக்கின்ற விடயம்தான், இலங்கைக்கு சவுதி அரேபியாவிலிருந்து அனுப்பப்பட்ட பதினையாயிரம் புனித அல் குர்ஆன் தமிழ் மொழிபெயர்ப்பு திருப்பி அனுப்பப்படுமா என்பது தான் பேச இருக்கின்றேன். அதாவது உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், ஈஸ்டர் தற்கொலை தாக்குதலை அடுத்து குறிப்பாக இலங்கைக்கு இஸ்லாமிய நூல்கள், அதாவது புனித அல் குர்ஆன், அதுபோன்று இஸ்லாமிய நூல்கள், கிதாபுகள் நாட்டுக்கு வருவதற்கான தடை விதிக்கப்பட்டது. இந்த தடை விதிக்கப்பட்டமையினால் பல நூல்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்படாமல் துறைமுகத்தில் தேங்கி கிடந்தவை யாவரும் அறிந்த விடயம். இப்படியான நிலையில் பல நூல்களுக்கு பாரிய கேள்விகள், டிமாண்ட்கள் ஏற்பட்டு பல பிரச்சனைகளை முஸ்லிம் சமூகம் எதிர்நோக்கியது. இப்படியான நிலையில் தான் இந்த நூல்களை எப்படியாவது துறைமுகத்திலிருந்து விடுவிக்க வேண்டும், அதுபோன்ற எதிர்காலத்தில் நூல்களை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களத்தின் பணிப்பாளராக இருந்த ஏ பி அஷ்ரப் அவர்கள் என்ன செய்தார் என்றால், ஒரு குழு ஒன்றை நியமித்தார். அதாவது இஸ்லாமிய நூல்கள் தொடர்பான மீளாய்வினை மேற்கொள்ளும் குழு ஒன்றை நியமித்தார். இந்த குழுவின் உறுப்பினர்களாக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய தற்போதைய செயலாளராக இருக்கின்ற அர்க்கம் ராமித், அதுபோன்று தற்போதைய பொருளாளராக இருக்கின்ற அஸ்ஹர் அவர்கள், அதுபோன்று ஜம்இய்யத்துல் உலமாவின் செயற்குழு உறுப்பினராக இருக்கின்ற முர்ஷித் முலாஃபர் போன்ற முக்கியஸ்தர்கள் உள்ளடக்கிய ஒரு குழு ஒன்றினை நியமித்தார். இந்த குழுவில் ஒன்பது உறுப்பினர்கள் செயற்பட்டார்கள். தற்போது ஏழு உறுப்பினர்கள் ஆக்டிவாக இருக்கிறார்கள். இந்த குழுவினூடாக என்ன நடப்பது என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய இந்த குழு என்ன செய்தது என்றால், பாதுகாப்பு அமைச்சு, புத்த சாசன சமய விவகார கலாச்சார அலுவலக அமைச்சு போன்ற பல, அதுபோன்ற சுங்க திணைக்களத்துடன் பல கலந்துரையாடல் மேற்கொண்டு ஒரு கைட்லைன், அதாவது இந்த இஸ்லாமிய நூல்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு கைட்லைன் ஒன்றினை அவர்கள் தயாரித்திருந்தார்கள். அந்த கைட்லைனின் பிரகாரம் தான் இந்த நூல்கள் நாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்ற அடிப்படையில் ஒரு ஏற்பாடு நடந்து பல நூல்களாக ஏற்கனவே நான் கூறிய தேங்கி கிடந்த நூ நூல்கள், அதுபோன்று பல நூல்கள் இந்தியாவில் இருந்தால் இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருந்தது. இப்படியான நிலையில் தான் நாட்டில் உள்ள பல அரபு கல்லூரிகள், மதரசாக்கள், அதுபோன்று பள்ளிவாசல்களுக்கு புனித அல் குர்ஆனின் தமிழ் மொழிபெயர்ப்பு தேவைப்பட்டதாக தற்போதும் தேவைப்பட்டு கொண்டிருக்கிற இருக்கின்றது. இப்படியான நிலையில் தான் இலங்கையைச் சேர்ந்த சவுதி அரேபியா பிரஜையான, சவுதி அரேபியாவில் வாழ்கின்ற, சவுதி அரேபியா புனித மக்கமா நகரில் வாழ்கின்ற சாதிக் ஹாஜியார் என்பவர் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், நாட்டுக்கு புனித அல் குர்ஆன்களையும் அதுபோன்று அல் குர்ஆன் மொழிபெயர்ப்புகளையும் நாட்டுக்கு அனுப்பியிருந்தார். எனினும் இந்த அல் குர்ஆன் மொழிபெயர்ப்பில் சில பிரச்சனைகள் இருப்பதாக சொல்லி இந்த அல் குர்ஆன் மொழிபெயர்ப்புக்கு இந்த புத்தக மீளாய்வு, அதாவது இஸ்லாமிய நூல்களை மீளாய்வு செய்யக்கூடிய அனுமதி வழங்கப்படவில்லை. இப்படியான நிலையில் தான் கடந்த அரசாங்க கால பகுதியில் முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி அவர்கள் பல பிரயத்தனங்கள் மேற்கொண்டு, சுங்க திணைக்களத்தில் உத்தியோகத்தர்கள், முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களத்தின் அதிகாரிகள் எல்லாம் மேற்கொண்டு ஒரு முயற்சி மேற்கொண்டு அரபு மொழியிலான புனித அல் குர்ஆன்களை துறைமுகத்திலிருந்து வெளியேற்றினார்கள். இந்த குர்ஆன்கள், அதாவது முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளராக இந்த ஃபைசால் ஆப்தீனுடைய பேருக்கு தான் அனுப்பப்பட்டிருந்தது.
இந்த இது தொடர்பான இந்த இந்த நூல்கள் தொடர்பான பிரதி கடந்த மார்ச் மாதம் இந்த புத்தக மீளாய்வு குழுவுக்கு கையளிக்கப்பட்டது. இந்த புத்தக மீளாய்வு குழுவை பார்த்துவிட்டு இந்த தமிழ் மொழிபெயர்ப்பினை அதுபோன்று சிங்கள மொழிபெயர்ப்பு மற்ற ஏனைய மொழி தற்போது வழங்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய இந்த அதாவது எங்களுடைய கைட்லைன்ஸுக்கு இந்த இதுகள் உடன்படாத காரணத்தால் இதனை வெளியிட முடியாது, அதாவது வெளியேற்ற முடியாது. நாங்கள் மற்ற அந்த அரபு நூல்களை மாத்திரம்தான் வெளியேற்றுவதற்கு அனுமதி வழங்க முடியும் என்று தீர்மானித்தார். இப்படியான நிலையில் அதாவது கடந்த வருடம் மே மாதம் ஆஹ் ஜித்தா துறைமுகத்திலிருந்து இந்த கென்சிக் சொல்ற இந்த கொள்கலன் அங்கிருந்து நாட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. இந்த நாட்டுக்கு வந்த கொள்கலன்களிலிருந்து அரபு மொழி மூலமான குர்ஆன்கள் தற்போது முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களத்தில் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. கடந்த அரசாங்க கால பகுதியில் இடம்பெற்று முடிந்தது. எனினும் இந்த தமிழ் மொழி மூலமான குர்ஆன்களை எப்படியாவது வெளியெடுக்க வேண்டும், நாட்டுக்கு அவசியம், நாட்டில் பாரிய கேள்வி இருக்கின்றது, டிமாண்ட் இருக்கிறது, வெளியிட வேண்டும். பல நடவடிக்கைகள் பலர் மேற்கொண்டார்கள். எந்தவித முயற்சியும் பலனளிக்கவில்லை. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக புத்த சாசன சமய விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி அவர்களுடன் பேசினார்கள். அது மாத்திரமல்ல முஸ்லிம் சிவில் அமைப்புகள் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை சந்திக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜயகிறதை சந்திக்கும் சந்திப்புகள் கூட பேசினார்கள். இன்னும் எல்லோரும் விடயம் என்றால் சாதகமான விடயம் நாங்கள் குர்ஆன்களை மிக விரைவில் வெளியிடுவோம் வெளியிடுவோம். இப்படியான நிலையில் தான் கடந்த ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் இந்த இஸ்லாமிய நூல்களை மீளாய்வு செய்யும் குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்ட தீர்மானம், இந்த ஏற்கனவே நாட்டுக்கு அறிமுகப்பட்டிருக்கின்ற இந்த முப்பது குர்ஆன், அதாவது இந்த பதினேழாயிரம் குர்ஆன் பிரதிகளில் முப்பது இடங்கள்ல சில ஆஹ் சர்ச்சைக்குரிய மொழி மாற்றங்கள், சர்ச்சைக்குரிய விடயங்கள் இருக்கின்றன. இதனை இந்த முப்பது இடங்களிலே அடி குறிப்பிட்டு, அதாவது ஃபுட் நோட்டு அல்லது விளக்க குறிப்பிட்டு இதனை வெளியேற்ற முடியும், ஆஹ் அந்தந்த பக்கங்களில் இந்த ஃபுட் நோட் விட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் ஒரு ரெக்கமெண்டேஷன் வழங்கினார்கள். குறித்த ரெக்கமெண்டேஷனை முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்களம் புத்தசாசன சமய விவகார அமைச்சின் ஊடாக பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பியிருந்தது. இதன் பிற்பாடு ஜூன் மாதம், நான் நினைக்கிறேன் ஜூன் மாதம் இறுதி வாரத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில் இடம்பெற்ற பாதுகாப்பு சபை கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே புத்த சாசன சமய விவகார அமைச்சின் செயலாளர், அதுபோன்று முஸ்லிம் சமய பண்பாட்டு திணைக்கள பணிப்பாளர் கலந்து கொண்டு இது தொடர்பான விடயங்களை அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இதன் பிற்பாடு பாதுகாப்பு அமைச்சிலிருந்து எங்களுடைய முஸ்லிம் சமய கலாச்சார பண்பாட்டு திணைக்களத்துக்கு ஒரு கடிதம் வந்திருக்கின்றது. என்னவென்று சொன்னால், இந்த நூல்களை, அதாவது ஏற்கனவே மீளாய்வு செய்யப்பட்ட குழுவின் அந்த தீர்மானத்தின் பிரகாரம் இந்த முப்பது இடங்களில் இருக்கிற இந்த விளக்க குறிப்பினை என்ன செய்யணும் என்று சொன்னால், இந்த அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவால் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிற முப்பது அந்த அந்த முப்பது விளக்க இடங்களுக்காக முப்பது வேர்சஸுக்காக வந்து வெளியிட்டிருக்கிற அந்த விடயங்களை உள்வாங்கி இந்த நூல்கள், இந்த அல் குர்ஆன் எங்க தமிழ் மொழி எங்க அச்சிடப்பட்டதோ அங்குதான் நீங்கள் இதனை மாற்றம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஒரு உத்தரவு ஒன்றை எழுத்து அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார்கள். இது இந்த அறிவுறுத்தல் தொடர்பான பாதுகாப்பு வழங்கப்பட்ட அறிவுறுத்தல் தொடர்பான இது இந்த நூலினை நாட்டுக்கு அனுப்பிய சாதிக் ஹாஜியார் அவர்களுக்கு முஸ்லிம் சமய பண்பாட்டு அறிவிக்கப்படுகிறது. இப்போதைக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த நூலினை அச்சடித்த இடம் சவுதி அரேபியா. இந்த சவுதி அரேபியாவுக்கு இந்த குர்ஆன்களை திருப்பி அனுப்பி இந்த ஃபுட் நோட்டை விட்டால் அங்கிருந்து திருப்பி குர்ஆன் வருமா, அல்லது இங்கிருந்து அனுப்புவதற்குரிய நிதியினை செலவழிப்பது யார், எப்படி அனுப்புவது என்கிற விஷயம் தான் இன்றுள்ள கேள்விக்குறியா இருக்கின்றது. இது ஒரு பாரிய பிரச்சனையா மாறி இருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே தற்போது அதாவது தற்போது ஆஹ் சுங்க திணைக்களத்தின் களஞ்சிய சாலையில் தேங்கி வைக்கப்பட்டிருக்கின்ற குர்ஆன்கள் போன்ற குர்ஆன் ஏற்கனவே நாட்டில் ஏற்கனவே கடந்த பல தசாப்தங்களாக நாட்டில் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படியான நிலையில் திடீரென்று இந்த குர்ஆன்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் ஒன்று. குறிப்பாக இன்று அதாவது இஸ்லாம் இஸ்லாமியர்களின் புனித நூலான அதாவது அல் குர்ஆன் இது ஒரு வேத நூலாக இருக்கின்ற விடயத்துக்கு இப்படியான ஒரு ஏன் தடை விதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பாரிய கேள்வி முஸ்லிம் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேசிய சூரா சபை நேஷனல் ஷூரா கவுன்சில் கூட்டம் நேற்று முன்தினம் அதாவது வியாழக்கிழமை புதன்கிழமை இரவு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்தின் போது அதாவது எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சியில் அங்கம் வகிக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பத்து பேர் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இது போது இந்த விடயம் தொடர்பாக எப்படியாவது இந்த குர்ஆனை வெளியில் எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நான் கூட இரண்டு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு பேசிய அவர்கள் கூறிய விடயம் என்றால், இது ஜம்மியத்துல் உலமாவுடைய உறுப்பினராக இருக்கின்றவர்கள் இந்த மீளாய்வு குழு உறுப்பினர் இருந்து அவர்கள் வழங்கிய ரெக்கமெண்டேஷன் காரணமாக தான் இந்த குர்ஆன் தற்போது தடைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒருவர் மீது ஒருவர் பந்த குற்றச்சாட்டை கொண்டு இந்த விடயத்தை போல் பாஸ் பண்ணுகின்ற அதாவது பந்தாடுகின்ற நிலப்பாடு இடம்பெற்றுக் கொண்டது உண்மையிலேயே மிகவும் கவலை அளிக்கின்றது. அதாவது ஆஹ் இஸ்லாமியர்களின் புனித நூலான அல் குர்ஆன் கட்டாயம் இவ்வளவு காலமாக பதினைந்து பதினையாயிரம் பிரதிகள் தற்போது ஒரு சுமார் ஒரு வருடத்துக்கு மேலாக ஆஹ் சுங்க திணைக்களத்தில் ஆஹ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. மிகவும் கவலையான விடயம். இதனை எப்படியாவது வெளிக்கொண்டு வருவதற்கு அனைத்து தரப்பினர், அதாவது அரசியல்வாதிகள், சிவில் அமைப்புகள், அது எல்லா தரப்பினர்களும் இதுக்காக குரல் கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஆளுங்கட்சி உள்ள முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது ஆளுங்கட்சியினை விமர்சித்து எந்த ஒரு முஸ்லிம் கட்சி தலைவர் குறிப்பாக ரவுஃப் ஹக்கீம் அல்லது ரிஷாட் பதியுதீன் யாராவது பாராளுமன்ற உரையாற்றினார், இங்கு அவர்களுடைய சேர்ந்த முனீர் முலஃபர், பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் அவர்களும் அதுபோன்று குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற அஸ்லம் அவர்களும் எழும்பி பேசுவார்கள், அதாவது பதிலடி வழங்குவார்கள், வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது அவர்களுடைய அரசியலை செய்கிறார்கள், நல்ல விடயம். ஆனால் அது போன்று இப்படி பதில் வழங்குகின்றவர்கள் இந்த குர்ஆன் விடயத்திலும் அவசரமாக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்றால் இந்த குர்ஆன் மிக நீண்ட நாட்களாக தேங்கி கிடக்கின்றது. இது இஸ்லாமியர்களின் ஒரு புனித நூலாக இருக்கின்ற காரணம் தான் இதனை எப்படியாவது வெளியெடுப்பதற்காக வேண்டி அனைவரும், அதாவது ஆளுங்கட்சி, எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதுபோன்று முஸ்லிம் சிவில் அமைப்புகள் எல்லோரும் கூட்டாக இணைந்து இதற்காக வேண்டும். குறிப்பாக ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு எழுத்து மூல கோரிக்கையை விடுத்து அவருடன் ஒரு சந்திப்பினை மேற்கொண்டு இந்த நூல்களை எப்படியாவது வெளியிடுவதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சி நாம் கொண்டு இருக்கின்றோம். ஏனென்றால் இது கட்டாயம் அனைவரும் ஒன்றிணைந்து மேற்கொள்ள வேண்டிய ஒரு பணியாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.